ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம். பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளை, இங்கே இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏதோ கடைசி நாட்களிலே இந்த உலகத்தை அழிக்க போகிற அந்த அக்கினி அல்ல, பரிசுத்த அக்கினி, பரிசுத்த ஆவியானவரின் அந்த எழுப்புதலின் தீ பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். இதுதான் அன்றைக்கு நம்முடைய பரிசுத்தவானுடைய ஏக்கமாயும் இருந்தது. இன்றைக்கு நம்முடைய ஏக்கமும் அதுதான். அதற்கேற்ற பிரயாசங்களை எடுக்கும்படியான ஒரு பாக்கியத்தை இன்றைய பரிசுத்தவான்களுக்கும் நமக்கும் கர்த்தர் தந்திருக்கிறார். நம்முடைய ஏக்கம் விருப்பமெல்லாம் அதுவாய் இருக்க வேண்டும். பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்ன கர்த்தர் என்ன காரியத்தை சொன்னார் என்றால், அதுவரைக்கும் சீஷர்கள் பரிசுத்த ஆவியானவரின் நிறைவை பெற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் பெறப்போகிறதான அந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து அவர் சொல்லுகிற அந்த காரியத்தை நாம் பார்க்க முடியும். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம், உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் நீங்க எருசலேமை விட்டு நீங்காமல் எருசலேமில காத்திருங்கள் என்று சொன்னதான அந்த இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அர்ப்பணித்ததான சீஷர்கள் ஏறக்குறைய 120 பேர் மேல் வீட்டு அறையிலே ஜெபத்தோடும் வேண்டுதலோடும் ஸ்திரீகளோடும் புருஷரோடும் தரித்திருந்த அந்த வேளையிலே பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்த பொழுது ஆவியானவர் அக்கினிமயமான நாவுகளோடு அவர்கள் மேல் வந்து இறங்கினார் என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர்கள் அங்கே பற்பல பாசைகளை பேசினார்கள் என்று நாம் அங்கே பார்க்க முடிகிறது. எல்லாரும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். அந்த வேளையில பேதுரு சொல்லுகிறார், யோவேல் தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. கடைசி நாட்களில மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன கர்த்தர் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை கர்த்தர் தந்தருளி இருக்கிறார். அதை உங்களுடைய கண்கள் காண்கிறது என்று சொல்லி அங்கே பிரசங்கிக்கிறார். பிரசங்கிக்கிற அந்த வேளையிலே அங்கே அவருடைய வார்த்தையை கேட்டு தங்களுடைய இருதயத்திலே குத்தப்பட்ட ஜனங்கள் 3000 பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். அடுத்தடுத்த அதிகாரங்களிலே நீங்க பார்ப்பீர்களே ஆனால் 5000 பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். அடுத்து எண்ணிக்கைக்கு அடங்காத ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். இப்படியாய் ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்படுகிற கூட்டங்கள் சபை நடுவே சேர்க்கப்படுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, அதே நாள் மீண்டும் வரப்போகிறது. அதே முன்மாரி அங்கே ஊற்றப்பட்டதான அதுபோல இன்று பின்மாரி ஊற்றப்படுகிற ஒரு நாள் வரப்போகிறது. அந்த பின்மாரி ஊற்றப்படுகிற அந்த நாளிலே எப்படி முன்மாரியின் அனுபவம் காணப்பட்டதோ அதே எழுப்புதலின் அந்த நாட்கள் நம்முடைய தேசத்திலும் உலகமெங்கும் பற்றி பிடிக்கிற ஒரு அனுபவம் காணப்படும். அப்பொழுது ரட்சிக்கப்படுகிறவர்கள் திரள் திரளாய் சபையிலே சேர்க்கப்படுவார்கள். அற்புத அடையாளங்கள் அப்போஸ்தலர்களை கொண்டு நடந்தது போல நம்மை கொண்டும் கர்த்தர் செய்வார். ராஜாக்களுக்கு முன்பதாக நிறுத்த வேண்டியவர்களை கர்த்தர் ராஜாக்களுக்கு முன்பதாக நிறுத்துவார். கர்த்தருடைய சபையை துன்பப்படுத்தினவர்களை ரட்சிக்கிற ஒரு காலம் வரப்போகிறது. அதுதான் எழுப்புதலின் காலம். அதுதான் அக்கினி பற்றி எரிகிற அந்த காலம். பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன் என்று விரும்பினதான அந்த தேவனுடைய விருப்பம் நிறைவேறுகிற நாள். அதுவரைக்கும் காத்திருப்போம். தேவ சமூகத்தை விட்டு நீங்காதிருப்போம். எழுப்புதலை இந்த தேசத்திலே கர்த்தர் கொண்டு வருகிற வரைக்கும் நம்முடைய கைகள் தளராதிருக்கட்டும். அவரை நாம் அமர்ந்திருக்க விடாதபடிக்கு அலட்டி கொண்டிருப்போம். அவருடைய விருப்பம் இந்த பூமியிலே நிறைவேறும். அதிலே நம்மையும் பங்குள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். அவர் விரும்புகிறதான அந்த எழுப்புதலின் அக்கினியிலே நாமும் பங்கு பெறுகிறவர்களாய் கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் தகப்பனே. உமக்கு நன்றி ராஜா. ஏசப்பா ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்ன உம்முடைய விருப்பத்தை நாங்கள் புரிந்து கொண்டவர்களா ஆண்டவரே. சீஷர்கள் எருசலேமை விட்டு நீங்காமல் பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படி உம்முடைய சமூகத்துல காத்திருந்தது போல நாங்களும் காத்திருக்க எங்களுக்கு கிருபை தருவீராக. அந்த உன்னதத்தின் பெலனால் தரிப்பிக்கப்படுகிற அந்த நாள் எங்களுக்கு உண்டாகிறதற்காய் ஸ்தோத்திரம். சகரியா தீர்க்கதரிசி தன்னுடைய தீர்க்க தரிசன புஸ்தகத்துல எழுதுகிறது போல பின்மாரி காலத்து மழைக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் ஆண்டவரே. அந்த கிருபை எங்களுக்கு தாங்க. ஒவ்வொரு சபையும் பின்மாரி காலத்து மழைக்காய் திறப்பில நிற்க கர்த்தர் நீங்க கிருபைதாங்கப்பா. ஏசப்பா, எழுப்புதலை எங்க கண்கள் காணட்டும். அப்போஸ்தல நாட்கள்ல மீண்டும் எங்களுடைய கண்கள் காணட்டும் ஆண்டவரே. மாம்சமான யாவர் மேலும் உங்க ஆவி ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. அந்த கிருபை உண்டாவதாக ஆண்டவரே. வாலிபர்கள் ஆண்டவரே, மூப்பர்கள் சொப்பனங்களையும் தரிசனங்களையும் காண்கிறவர்களாய் ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் உம்முடைய ஆவி ஊற்றப்படுகிறதா ஆண்டவரே. அவர்கள் உமக்கென்று பிரசங்கிக்கிறவர்களாய் உமக்கென்று பயன்படுகிறவர்களாய் மாற கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்டதான ஏக்கமும் விருப்பமும் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் உம்முடைய விருப்பத்தினால நிரப்புவீராக. உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.